என்னடா உங்க கொள்கைன்னு கேட்டேன் என்னடா உங்க கொள்கை என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டா தளபதி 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 ஏ அப்படி கத்தாதியடா அப்படி கத்தாதியே எனக்கு கேட்கும் போது தலை விதி தலைவிதின்னு கேட்குது அப்படி கத்தாத ஏன் அப்படி கத்தாதப்பா தளபதி தளபதி அது சரிடா கொள்க தளபதி தலைபதி என்னடா கர்ராஜ் எதுக்குடா வந்திய டிவி கே டிவி கே கிளம்பி வந்து சரிப்பா போய் பாங்க சொல்லுங்க அணில் குஞ்சு அடிப்பா அணில் குஞ்சு அது புலி வெறி கொண்டு ஆடி போகும்போது குறுக்கு மறுக்குமா ஓடும் அப்ப பத்திரமா மரத்துல ஏறி இருப்பா போப்பா போய் கிளைய ஏறி குச்சி கொண்டு இருப்பா அணிலே அணிலே ஓரமா போய் விளையாடுற அணில ஒரு வராத அணில ஒரு மான ஒரு காட்டு அருமைய ஒரு காட்டு ஆட வேட்டையாடி சாப்பிட்டா புளிக்கு மரியாதை அணில போய் சாப்பிட்டா என்ன அதனால சரி என்ன பண்றது என்னப்பா சரி பாப்பா போப்பா அந்த மாதிரி அது என்ன பண்ண யானை படுத்துட்டா ஏறி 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 விளையாடுமாய் அது மாதிரி என்ன ஒன்னு நடக்குது நடக்குது நினைச்சுக்கிட்டு இருக்கான் தம்பி நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன் சிவன் ஆட்டத்தை நீ சினிமாவில் இந்த சீமான ஆட்டத்தை பாப்பா வாரி இந்த நாலு மாசத்துல மொத்த ஆட்டத்தை என் பக்கம் திருப்பல நான் பிரபாகர மக நான் எனக்கு தூக்கம் வரல அப்ப ஒரு முடிவெடுத்தேன் நம்ம எவனையும் தூங்க விடப்படாது